இந்த உலகத்தில் நம்மளை எல்லோரும் முட்டாளாக்க பார்க்குறாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்மகிட்ட வந்து நீ போய் நல்லா படி, நீ வந்து நல்லா மார்க் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஓரளவுக்கு படித்தாலே நல்லா வந்து படித்து நல்லா மூளையை வளர்த்துக்கிட்டு நல்லா வந்து திறமையை வளர்க்கலாம். நம்ம வந்து எந்நேரமே வந்து படிக்கணும். எப்போதுமே நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்காகவே வந்து நேரத்தை செலவழிக்கணும். என்டர்டெயின்மெண்ட் மற்றும் பொழுதுபோக்குக்காக வந்து வாழ்க்கையை செலவழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து நம்மளை வந்து வற்புறுத்துகிறாங்க. ஆனால் நம்ம வந்து வாழ்க்கையை ஒரு சந்தோஷத்தோடு வாழ்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து பொழுதுபோக்கு, படத்துக்கு பார்க்கறது மற்றும் நிறையா வந்து வாழ்க்கையில் இருக்குது. அதையும் கண்டுக்கிட்டோன்னா என்னாகும்? அப்போ வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து நிறையா வந்து பார்க்குறப்ப அதோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வாழ்க்கைக்கு உதவும். ஆனால் நம்ம வாழ்க்கையில் வந்து ரியலாக ஃபேஸ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் கூட அவ்வளோக்கு உதவாது. ஏன்னா படங்கிறது பல லட்சக்கணக்கான மக்களோட வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸஸ் தான் வந்து படம் எடுப்பாங்க. அப்போ அது வந்து அவளுக்கு வந்து நம்மளுக்கு உதவுது மற்றும் என்டர்டெயின்மெண்ட்டும் பண்ணுது இந்த ஷார்ட் ஃபிலிம் அதெல்லாம் பார்க்குறப்ப. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அளவுக்கு அதிகமாக வந்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான். நாம் இந்த உலகத்தில் எப்போதுமே வந்து திமிராக வாழ கற்றுக்கணும். இல்லைன்னா நம்மளை வந்து இந்த முட்டாள் சொன்னேன்ல அது மாதிரி ஆக்கிடுவாங்க. நம்ம கொஞ்சம் திமிரானா கொஞ்சம் ஆட்டிடியூடோட கொஞ்சம் ஈகோவும் இருக்கணும். நம்மளை ஒருத்தவங்க வந்து கில்ட்டி பண்ணாங்க, நம்மளை வந்து அவமானப்படுத்திட்டாங்க, நமக்கு ஒரு ஷேம் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு அவமானப்படுத்துறவங்க வந்து பழி வாங்கக்கூடாது. அவங்கள்ட்ட நம்ம வந்து ஈகோ காட்டணும். நம்ம ஒரு நாள் வந்து அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு ஒரு ஞாபகம் வரும் தெரியுமா? அப்போ வந்து நமக்கு வந்து அவங்களுக்கு ஆப்பு வச்சு விடணும். அதுக்காக என்னது, நாமளே வந்து ஒரு தப்பை கிரியேட் அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வர்றப்ப வந்து காப்பாற்ற மாதிரி அது மாதிரி இல்லை. அவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் வரும்ல, அதை வந்து தவிர்க்க முடியாத மாதிரி. அதாவது அவங்க தப்பு பண்ணியிருப்பாங்க, அதை வந்து தவிர்க்கிறதுக்கு உங்கள் மூலிமா கண்டிப்பாக அப்படி வாழ்க்கை ஒரு சான்ஸ் வரும். அப்போ நீங்கள் வந்து அதை பயன்படுத்திக்கலாம். அவங்க தப்பு பண்ணுறத வந்து நீங்கள் தடுக்கிறது அது ஒரு விஷயம். அவங்க வந்து ஏதாவது ஒரு நல்லதை பண்ணி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் காப்பாற்றலாம். அவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருந்தாலும் கூட. சரி, மக்களை நீங்கள் வந்து எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வந்து கொஞ்சம் ஏமாந்துட்டு கொஞ்சம் வந்து கஷ்டப்பட்டுட்டு பணம் எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி வாழ்க்கையே புரியாமல் பணம் தான் வந்து வாழ்க்கை எல்லாமே சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் வந்து வாழ்க்கைய வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு. அப்போ என்னாகும்? ஒரு என்டர்டெயின்மெண்ட்டும் பார்த்துட்டு இருந்தால் நம்ம அப்படியே வந்து வாழ்க்கை போயிடும். கடைசி வரைக்கும் நம்ம எதுவுமே கற்றுக்காம ஒரு முட்டாளாக தான் வந்து திரிஞ்சிக்கிட்டு இருப்போம் இந்த ஒரு ஆகாவளி உலகத்தில். அதாவது உலகம் எப்படி நமக்கு தெரியும்னா, ஒரு அற்புதமான உலகம். நீங்கள் எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறப்ப அது எதுவுமே பண்ணாமல் நீங்கள் சோசியல் மீடியாவிலேயே எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எதுவுமே கிடைக்காது. நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியே ஆகணும், ட்ராவல் பண்ணணும். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து வரும். அது மிகப்பெரிய ஒரு ஆளுமையாகவும் உங்களுக்கு மாற்றும். நீங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு தலைமை மனப்பான்மை உள்ள ஒரு ஆளாக அப்படின்னு ஒரு ஸ்கில்லை கூட வெளியே வைக்க முடியும். அதன் மூலிமா நீங்கள் வந்து நிறையா வந்து கற்றுக்கலாம், வந்து வளர்த்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாளியாக வந்து மாற்றும். நீங்கள் வந்து நல்லாவும் வாழ ஆரம்பிப்பீங்க. ஓகேவா? அப்போ வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றையும் நல்லா ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் சம்பாதிக்கணும்னா நம்ம ஸ்கில்லை வந்து வெளியே கொண்டு வரணும். சரி, ஸ்கில் எப்படி வெளியே கொண்டு வரது அப்படின்னு கேட்டால் அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அது என்ன கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, அப்புறம் வந்து உங்களுக்கு என்ன அறிவு இருக்குது, வந்து டான்ஸா எத்தனையோ திறமைகள் இருக்குன்னு உடம்புக்குள்ளே, அதில் எப்படி வெளியே கொண்டு வர்றது, அதுக்காக வந்து நிறைய வழிகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டா தான் உங்கள் திறமைகளை வெளியே கொண்டு வர முடியும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ஆகாவிலே தான் வாழ்ந்துருப்பீங்க. கடைசி வரைக்கும் நீங்கள் ஒரு புத்திசாலியாகவே இருக்க மாட்டீங்க, முட்டாளாகவே தெரிஞ்சிருவீங்க. சரி, ஓகேவா? அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் மூளை வளர்த்துக்கணும்னு நிறையா வந்து வழிகள் இருக்குது. அதெல்லாம் வந்து கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வாழ்க்கையில் முன்னேற வழியை பாருங்கள். அப்போ தான் வந்து முடியும். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும் வாழ்க்கையை வந்து நம்ம வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவே முடியாது. நாங்கள் வந்து எப்படி பண்ணணும், எப்படி பண்ணணும், அதாவது ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், அது எப்படி தொடங்குறது அப்படிங்கிறத வந்து சொல்லிகிட்ருக்கேன். அதை நீங்கள் தொடங்குறது வந்து இப்போவே தெரிஞ்சுக்கிட்டா வந்து முடியும். இல்லைன்னா வந்து ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டம். அவங்க வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா தான் வந்து முடியும். இல்லைன்னா கற்றுக்கலைன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு முட்டாளாகவே வந்து வாழ்ந்துட்டுருப்பீங்க. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தாக முடிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையுமே கற்றுக்கலைன்னா வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகலைன்னா ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை வந்து ஒரு 5-6 வருஷத்துல வந்து சந்திப்பீங்க. அது சந்திச்சுட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா வந்து எப்படி பணம் சம்பாதிக்கிறது என்ன அப்படின்னு தெரியாமல் ஒரு முட்டாள்தனமான ஒரு லூப்புக்குள்ளே மாட்டிட்டு வந்து முழிச்சிட்ருப்பீங்க. ஜாலியாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்டர்டெயின்மெண்ட்டு அதை சொன்னேன் முன்னாடியே. நீங்கள் வந்து ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கிறது, அதான் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறது. நம்ம வந்து எப்போவுமே படிச்சுட்டு இருந்தோம்னா நம்ம அறிவுத்திறனை வளர்க்குறதுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து குறைக்கணும். படித்ததெல்லாம் மறந்து போகிறது கிடையாது. நீங்கள் திறமையாக வந்து மறக்காது. ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. அப்போ மூளைகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும், தலை வலிக்கும். ஏன்னா அத்தனை நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க. அதனால் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மூளையை வந்து திறமையெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணுன்னா கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுறது, ஸ்டாண்டப் காமெடி, அப்புறம் வந்து படம் பார்க்குறது, நிறைய இருக்குது. நீங்கள் போய் பார்க்கலாம், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து பாதிக்காது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையாக வந்து அடையும். சரி, ஓகே. ஏன்னா நீங்கள் வந்து அதெல்லாம் பண்ணுங்கள். அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழியும் அதே தான். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கும் ஸ்ட்ரெஸ் பூஸ்டராகவும் பயன்படுத்திக்கணும். மற்றும் அந்த யூடியூப்பில் வந்து இது காமெடி வீடியோ பார்க்கறது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம், தவறு கிடையாது. எப்போ எந்நேரமே நம்ம வந்து மூளையை வளர்த்துக்கிட்டு ஏதாவது ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டு அப்படின்னு இருக்கிறது மட்டும் கிடையாது, நிறைய என்டர்டைன்மெண்ட்டும் பண்ணலாம். அது வந்து தவறே கிடையாது. வீடியோ பிடிச்சிருந்தா வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணிடுங்க. அதாவது வேறு ஏதாவது வீடியோ வேணும்னா அந்த கண்டென்ட் எப்படின்னு சொல்லிடுங்க. கண்டென்ட்னா அது என்ன தலைப்புன்னு சொல்லிடுங்க. அதில் வந்து நான் நிறைய வந்து நோட்ஸ்லாம் எடுத்து போட்டு நான் உங்களுக்காக வந்து ட்ரை பண்ணுறேன். அது மூலிமா நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஸ்கில்ஸை எப்படி டெவலப் பண்ணிக்கணும், கம்யூனிகேஷன் ஸ்கில் எல்லா ஸ்கில்லையுமே வந்து மாற்றிக்கிறதுக்கான எல்லா வழிகளையும் நான் வந்து சொல்கிறேன். சரி, வணக்கம். நான் எப்போதுமே உங்கள் அன்புடன் இருக்கிறேன். வந்து மறந்துடாதீங்க, சரிங்களா? வந்து பாய் பாய்.